இருக்குது. லட்சம் போராட்டங்களுக்கு 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்குதுன்னு பேசுறாரு முதல்வர். அதை ஒருத்தன் பேசிருக்காடா? லட்சம் பிரச்சனை என்றால் லட்சம் போராட்டங்களை என் மக்களுக்கு திணித்தது நீங்கள் என்று. இத்தனை கொலைகள். நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொன்றிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொன்றிருக்கான். அதை பத்தி யாரா பேசினா பத்தியா பேசுவானா பத்தியா பேச மாட்டான். அவ எப்படி பேச வருவான்? தமிழர்களுக்குள்ளே சண்டை, தமிழர்களே வெட்டி கொண்டு சாகிறார்கள் பாருங்கள், தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? திராவிட புடுங்கி உன் ஆட்சியில் தான்டா நடக்குது இது. நீ தான் சாதியை ஒழிச்சிட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின? எங்க நாட்டின? கடும் சட்டத்தை இயற்றி சாதிய பெருமைக்கு ஆணவ திமிரிலே நீ கொலை செய்வாய் ஆனால் கடும் சட்டம் தண்டனை என்று வச்சுன்னா பயப்படுவான். எத்தனை கொலை விழுந்திருக்கு உங்க ஆட்சியில் தானே? உங்க ஆட்சியில தானே கொலை விழுந்தா? அந்த இளவரசன் திவ்யா கொலையா? ஆ தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? யாரு ஆட்சியில இருக்கிறது? இவன். பெருமைனா திராவிடன், ஏதாவது தமிழர்கள் எங்கே? எப்படி இருக்கு?